வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பிப்ரவரி மாத எரிவாயு விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். அஸ்வசும கொடுப்பனவு சஜித் பிரேமதாச வெளியிட்ட கருத்து. சுற்றுலா பயணிகளை கவரும் நோக்கில் அனுர அரசின் நடவடிக்கை. லெபனான் மீது இஸ்ரேல் ஆளில்லா விமான தாக்குதல். உலக சாதனை படைத்த இலங்கை வீரர். இனி விரிவான செய்திகள். பிப்ரவரி மாதத்திற்கான எரிவாயு விலை திருத்தத்திற்கு நிதி அமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சந்தை எரிவாயு விலைக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் 4ஆம் தேதி அறிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதி அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்றும் நிறுவன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அத்தோடு அடுத்த வாரத்திற்குள் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் பரிந்துரைகள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில மாதங்களாக எரிவாயு விலை எந்த மாற்றமும் இல்லை என்பதுடன் உலக சந்தையில் எரிவாயு விலைகள் அதிகரித்த போதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்ளாத வகையில் எரிவாயு விலையை மாற்றாமல் பராமரிக்க முடிவு செய்ததாக லிட்ரோ நிறுவனம் முந்தைய விலை திருத்தங்களில் சுட்டிக்காட்டியிருந்தது. வறுமை நிலை தொடர்பில் எவ்வித புரிதலுமின்றி அஸ்வசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமையை ஒழிப்பதற்கு முன்னர் காணப்பட்ட திட்டங்களை விட அஸ்வசும சிறந்ததென கூறுவதை தன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்காலத்துக்கான பட்ஜெட் என்ற துணைப்பொருளில் நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற மாநாட்டொன்றில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் தற்போதுள்ள வறுமை நிலை தொடர்பில் எவ்வித புரிதலுமின்றி அஸ்வசும திட்டத்தின் வெற்றி குறித்து எவ்வாறு தீர்மானிக்க முடியும்? வறுமை நிலை தொடர்பில் சரியான தரவுகள் அரசாங்கத்திடம் இல்லை. வறுமை நிலை அதிகரித்தமை தொடர்பில் சர்வதேச நிறுவனம் ஒன்று தரவுகளை வெளியிட்டிருந்தது. அதற்கமைய 1/3 பகுதி மக்கள் வறுமையில் இருப்பதாக கூறப்பட்டது. அந்த வகையில் முன்னர் காணப்பட்ட வறுமை நிலைமையை ஒழிப்பதற்கான வேலை திட்டங்களை விட அஸ்வசும வேலை திட்டம் சிறந்தது என கூறுவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அது திட்டமிடலற்ற பெருமளவில் அரசியல் மயமாக்கப்பட்ட தொழில்நுட்ப அடிப்படையிலின்றி தரவுகளின்றி நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டமாகும் என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த பேராசிரியர் ஸ்ரீமல் அபேரத்ன முன்னர் காணப்பட்ட சமுத்தி உள்ளிட்ட வேலை திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வசும சிறந்த திட்டம் என குறிப்பிடுவதற்கான காரணம் அவற்றில் காணப்பட்ட அரசியல் தலையீடுகளை விட இத்திட்டத்தில் அவ்வாறான போக்கு அவதானிக்கப்படவில்லை என்பதனாலாகும். எனவே முந்தைய திட்டங்களுடன் ஒப்பிடுகையில் அஸ்வசும திட்டத்தில் சிறந்த விடயங்கள் பல காணப்படுகின்றன. இந்த திட்டத்தில் பணப்பரிமாற்றம் வங்கி முறையினூடாக முன்னெடுக்கப்படுதல் உள்ளிட்டவற்றை அதற்கு உதாரணமாக குறிப்பிடுகின்றோம். தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் காணப்படும் ஆர்வமின்மை இலங்கையில் காணப்படும் மிக முக்கிய பிரச்சனையாகும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு இந்த மாதத்தின் கடந்த 5 நாட்களில் மாத்திரம் 44,293 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து 5,823 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 5,795 சுற்றுலா பயணிகளும், பிரித்தானியாவிலிருந்து 4,710 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளனர். அழகான கடற்கரை, கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் என்ற திட்டம் காக்கை தீவு மட்டக்குளிய கடற்கரையில் இன்று பிரதமர் தலைமையில் ஆரம்பமாகியுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் தலைமையிலான தேசிய திட்டமான தூய்மை இலங்கை திட்டத்தின் கீழ் இந்த கடற்கரை தூய்மைப்படுத்தும் திட்டம் செயல்படுத்தப்படும். அதன்படி பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள், அரசு சாரா நிறுவனங்களின் பங்களிப்புடன் நடைபெற்றுள்ளது. இந்த திட்டத்துடன் இணைந்து மேல் மற்றும் தென் மாகாணங்களை உள்ளடங்கிய 124 இடங்களில் காலை 8 மணி முதல் காலை 11 மணி வரை இந்த கடற்கரை சுத்தம் செய்யும் திட்டம் நடைபெற்றுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். லெபனான் மீது இஸ்ரேல் ஆளில்லா விமான தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையே ஒப்பந்த முறையில் உள்ள காரணத்தினால் போர் நிறுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் ஹிஸ்புல்லா அமைப்பின் நிலைகளை குறிவைத்து இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் நேற்று ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியுள்ளது. லெபனானின் ஜனாதா நகரில் உள்ள சாரா என்ற பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இனி விளையாட்டு செய்திகள். இலங்கை தடகள சங்கத்தால் நேற்று தியகம மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்வு போட்டியில் ஈட்டி எறிதல் போட்டியை பிரதிநிதித்துவப்படுத்தி சுமேத ரணசிங்க 82.56 மீட்டர் தூரம் எறிந்து உலக சாதனை படைத்தார். 2025ஆம் ஆண்டில் உலக ஈட்டி எறிதல் போட்டியில் ஒரு தடகள வீரர் எறிந்த அதிகபட்ச தூரம் இதுவாகும். சுமேதாவுக்கு முன்பு இந்த ஆண்டு அதிக தூரம் ஈட்டி எறிந்த தடகள வீரர் இத்தாலியின் ஜியோவானி பிராட்டினி ஆவார். அவர் 75.85 மீட்டர் தூரம் எறிந்திருந்தார். இதற்கிடையில் நேற்று நடைபெற்ற தேர்வுப் போட்டியில் பங்கேற்ற ருமேஷ் தரங்கா 79.58 மீட்டர் தூரம் எறிந்துள்ளார். இது இன்று வரை உலகின் இரண்டாவது உயரமான எறிதலாகும். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.